ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக இருப்பதாக. நிச்சயமாகவே இந்த நாளில தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேதத்துல ஏசாயா ஐம்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்படுவதில்லை என்று அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் நமக்கு துணை செய்கிறபடியால், ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறபடியால் நாம் எந்த சூழ்நிலைகளில் கடந்து போனாலும் நாம் வெட்கப்படுவதில்லை என்கிற ஒரு விசுவாசம் நமக்கு இருக்க வேண்டும். நிச்சயமாகவே இந்த நாளில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் துணை செய்கிறவராய் இருக்கிறார். நீங்கள் கடந்து வருகிற சூழ்நிலைகளில, கடந்து வருகிற பிரச்சனைகளில, நீங்கள் கடந்து வருகிற போராட்டங்களில தேவன் உங்களுக்கு துணை செய்கிறவராய் இருக்கிறார். உங்களுடைய சூழ்நிலைகளை அவர் அறிந்தவராய் இருக்கிறார். வேதத்துல பார்க்கிறோம், ஏசாயா நாற்பத்தி ஒண்ணு பதினாறுல, யாக்கோப் என்னும் சிறு பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளில அவர் துணை செய்கிறவராய் இருக்கிறார். உங்களுடைய சூழ்நிலை எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், நீங்கள் போய்கொண்டிருக்கிற காரியம் எதுவாக வேணுமானாலும் இருக்கலாம். நிச்சயமாகவே தேவன் அந்த காரியத்துல உங்களோட நடுவுல இருந்து உங்களுக்கு துணை செய்கிறவராய் இருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், ஆதலால் நான் வெட்கப்படுவதில்லை என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று இங்கு சொன்னது போல நிச்சயமாகவே அவர் உங்களை வெட்கப்பட விடுவதில்லை. நிச்சயமாகவே இந்த நீங்கள் போய்கொண்டிருக்கிற சூழ்நிலைகளில, பிரச்சனைகளில தேவன் நிச்சயமாகவே உங்களை விடுதலையாக்கி உங்களை கனப்படுத்தி உயர்த்துவார். விசுவாசியுங்கள், அவரை நம்புங்கள், அவரை சார்ந்து கொள்ளுங்கள். தேவன் உங்களுக்கு துணை செய்கிறவராய் இருக்கிறார். கண்களை மூடிக்கூட ஜெபிக்கலாம். ஆண்டவரே, ஆண்டவராகிய இயேசுவே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளில இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையில நீங்கள் துணை செய்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, அவர்கள் போய்கொண்டிருக்கிற பிரச்சனைகள், பாடுகள், போராட்டங்கள், உபத்திரவங்கள், ஆண்டவரை எதிர்பார்த்திருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதங்களில நீங்க துணை நின்று நடத்த வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். அப்பா, நீங்கள் அவர்களுக்கு துணை நின்று விடுதலை தருவீராக நாங்கள் செபிக்கிறோம். நீங்க அப்படி செய்ய போகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.